அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back my channel. இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான பீனட் வச்சு லட்டு ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் பீனட் எடுத்திருக்கேன். ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை இப்போ பேனில் ஆட் பண்ணி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும். இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் பம்கின் சீடு எடுத்திருக்கேன். அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வெடிப்பு வந்ததும் அதையும் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆனதும் அதையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ண எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா பல்ஸ் மோடில் ஒரு டூ டைம்ஸ் கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஹாஃப் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக வெல்லம் எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு half tablespoon ghee add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த ஹெல்த்தியான லட்டுவை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஃபைவ் டு டென் டேஸ் கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான லட்டுவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் சும்மா டெக்கரேஷனுக்காக மேலே கேஷ்யூ நட்ஸை வச்சு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் எந்த நட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். பீனட் லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.